ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கிறிஸ்தவ மாரத்தான். நான் திரும்பிக் கொண்டு சூரியனுக்கு கீழே கண்டதாவது. பிரசங்கி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். பெர்சியர்கள் பெரும் படையோடு வருகிறார்கள் என்று மராத்தான் எனும் இடத்திலிருந்து செய்தி வந்தது. ஏதேன்ஸ் பட்டணத்தார் பீதியில் இருந்தார்கள். ஏதேன்ஸில் பத்தாயிரம் போர் வீரர்கள் மாத்திரமே இருந்தார்கள். அவசர கூட்டம் கூட்டப்பட்டது. புயல் போல் ஓடக்கூடிய பிடிப்பிடாஸ் என்பவரை இருநூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்பார்டாவுக்கு உதவி கேட்க அனுப்பி வைத்தார்கள். பிறகு ஏதேன்ஸ் நகரத்தார் சிலரும் பிளவுடி பட்டணத்திலிருந்து ஆயிரம் பேரும் எதிரிகளை அறிந்து வருவதற்காக வடகிழக்கு திசையில் அணிவகுத்து சென்றார்கள். அதே சமயம் புயல் போல் ஓடிய பிடிப்பிடஸ் முப்பத்தி ஆறு நிமிடத்தில் ஸ்பார்டாவின் தலைநகரை சென்று அடைந்தார். மூட நம்பிக்கைக்கு பெயர் போன ஸ்பார்டன் படைகள் ஆழ்ந்து யோசித்து பௌர்ணமிக்கு பிறகு உதவிக்கு வருவதாக வாக்களித்தார்கள். ஏமாற்றமான செய்தியோடு மீண்டும் ஏதென்ஸுக்கு பிடிப்பிடஸ் ஓடினார். தலைநகர் வெறிச்சோடி கிடந்தது. வயதானவர்களும் முடமானவர்களும் பெண்களும் குழந்தைகளும் மாத்திரமே இருந்தார்கள். அவர்கள் இவரிடம் மராத்தானுக்கு செல்லவும் போர் நிலவரம் பற்றி அறிந்து வரவும் கூறினார்கள். அதற்கு சம்மதித்து மராத்தானுக்கு சென்று ஸ்பார்டன் படைகள் வர தாமதமாகும் என கூறினார். திடீர் தாக்குதல் நடத்தினால் மாத்திரமே வெற்றி கிட்டும் என உணர்ந்த கிரேக்க படைத்தளபதியான மில்டியேட்ஸ் தன் படைகளை ஒன்று திரட்டி தன்னுடைய தலைமையில் அணிவகுத்து புறப்பட்டார். பெர்சிய படைகள் கடற்கரையோரம் வந்திருந்தார்கள். கிரேக்கர்கள் பெர்சிய படைகளை நெருங்கியதும் வேகமாக முன்னேறினார்கள். அம்புகள் மழை போல பெய்தன. ஆனாலும் கிரேக்க படைகள் பின்வாங்கவில்லை. இரு படைகளும் மோதின. சிறிய கிரேக்க படைகளை பெர்சிய படைகள் எல்லா பக்கமும் சூழ்ந்து கொண்டன. ஆனாலும் கிரேக்க படைகள் சிதறவில்லை. இந்த நேரத்தில் வண்டிகளில் வேகமாக வந்த ஏதேன்ஸ் படைகள் பெர்சியர்களை பின்புறத்திலிருந்து நெருக்கினார்கள். அதனால் பெர்சியர்கள் சிதறி கப்பல்களுக்கு ஓடினார்கள். அதைத் தொடர்ந்து கிடைத்த வெற்றிதான் நாகரீகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டு பண்ணியதாக கூறப்படுகின்றது. உடனே நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஏதேன்ஸுக்கு வெற்றி செய்தியோடு திரும்பினார் பிடிபிடஸ். மராத்தானிலிருந்து ஒருவர் வந்து கொண்டிருப்பதாக அங்கு செய்தி பரவியது. வடக்கு மதில் ஓரம் மக்கள் குவிந்திருந்தார்கள். ஆடிகா சமவெளியிலிருந்து ஒருவர் தள்ளாடி வந்து கொண்டிருந்ததை கண்டார்கள். பட்டினத்திற்கு அருகில் வந்ததும் நிலை குலைந்து விழுந்தார். மக்கள் ஓடிப்போய் அவரை பார்த்தார்கள். சந்தோஷப்படுங்கள், நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்லி மூச்சிரைத்து இறந்து போனார். அவர் காட்டிய சகிப்பும் அர்ப்பணிப்பும் இன்றும் மராத்தான் போட்டிகளில் நினைவு கூறப்படுகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையையும் ஓட்டப்பந்தயத்திற்கு வேதாகமம் ஒப்பிடுகின்றது. பிலிப்பிடஸ் போல் திறமை இல்லாதவர்களாக நாம் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவ ஓட்டத்தில் நாம் இயேசுவை நோக்கி ஓடும்போது அவர் காட்டிய அதே அர்ப்பணிப்பை நாம் காட்ட முடியும். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நாம் இந்த போட்டியில் வெற்றி பெற முடியும். ஏனெனில் ஓடுகிறதற்கு வேகமுள்ளவர்களின் வேகமும் யுத்தத்துக்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது. ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.